அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. வாழ்க்கையின் இலட்சியம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த உலகின் செல்வம் பசுமையானதும் இனிமையானதுமாகும். யார் அதை உரிய முறையில் சம்பாதித்து உரிய முறையில் செலவிடுகிறாரோ அவருக்கு அது நல்லுதவியாக அமையும். யார் அதை முறையற்ற வழிகளில் சம்பாதிக்கிறாரோ அவர் உண்டும் வயிறு நிரம்பாதவரை போன்றிருக்கிறார். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் 1900 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பூமியில் வாழக்கூடிய எந்த ஒரு மனிதனும் அவருக்கென்று ஒரு இலட்சியம் இல்லாமல் தன் வாழ்க்கையை அமைத்து கொள்ளவில்லை. தன்னுடைய ஏதோ ஒரு லட்சியத்துக்காக மனிதன் இரவும் பகலும் அயராது ஓடிக்கொண்டே இருக்கின்றான். ஓடுகின்ற ஓட்டத்தில் நாம் ஏன் ஓடுகின்றோம் என்று ஒரு நிமிடம் சிந்தித்தால் அந்த வாழ்க்கை ஓட்டத்தை பயனுள்ளதாக ஆக்கிக்கொள்ள அவனால் முடியும். அதோடு மட்டுமல்லாது அதனால் ஏற்படக்கூடிய இன்னல்களையும் அவன் தைரியமாக எதிர்கொள்ளவும் முடியும். இத்தகைய பரந்த கண்ணோட்டத்தில் மனிதன் செயல்களை நோக்குவதில்லை. துரதிருஷ்டவசமாக மனிதன் ஏனோ இவ்வாறு சிந்தித்து பார்ப்பதில்லை. குறிப்பாக உலக முன்னேற்றங்களிலும் மற்ற விஷயங்களிலேயும் சிந்தனையிலும் மூழ்கி மூச்சு திணறிக் கொண்டிருக்கும் நவீன கால மனிதன் உலகாதாய அடிப்படையிலே செயல்களை பார்க்கின்றான். பௌதீக உலகில் மனிதனின் சாதனைகள் இன்று அளப்பரியனவாகும். இயற்கையின் சக்திகளை தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரும் மனிதனது முயற்சி படிப்படியாக வெற்றியடைய துவங்கியதும், விசுவாசம் என்பது, படைத்தவனை பற்றி உண்டான நம்பிக்கை என்பது அநாகரீக காலத்தில் வாழ்ந்த பயந்த பலவீனமான மனிதனுக்கே தேவைப்பட்டதாக ஆகிவிட்டது. பலமும் சக்தியும் கொண்டு பிரபஞ்சத்தையே தன் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர முயலும் நவீன கால மனிதன் அத்தகைய அடக்கி ஆளும் சக்தி கிடைத்தவுடன் நம்மை படைத்தவன் யார், ஏன் அவனுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும், அதற்கு உண்டான அவசியம்தான் என்ன என்று இருமாப்புடன் பேசத் துவங்குவதும் உண்டு. இத்தகைய நிலைப்பாட்டை அடிப்படையாக கொண்டே சமூக வாழ்வு பொதுவாக வரலாறு நெடுகிலும் இவ்வாறு சில சமயங்களிலே அமையப்பெறுவதும் உண்டு. இவைகளை எதிர்நோக்குகின்ற வகையிலே இஸ்லாம் என்னும் வாழ்வியல் நெறி மனித வாழ்க்கையை உலகம் என்ற சிறிய குறுகிய பகுதியோடு மட்டும் முடித்து விடுவதில்லை. மனிதன் உலகில் தோன்றியது முதல் சுவர்க்கம் அல்லது நரகம் என்பது வரையில் வாழ்க்கை பயணம் நீண்டு கொண்டே இருக்கின்றது என்பது அதன் திட்டவட்டமான அடிப்படை அம்சமாகும். செயல்களின் பெருமானம் இந்த கணிப்பீட்டை வைத்தே மதிப்பிடல் வேண்டும். இந்த வகையில் படைத்தவன் பற்றி உண்டான நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்கள் அமையாத போது அது எந்த பெருமானமும் இல்லாததாக மாறிவிடுகிறது. இத்தகைய ஒரு சூழ்நிலையிலே மனிதன் தன்னுடைய லட்சியத்தை, வாழ்க்கையினுடைய பரிபூரணத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் அவன் சரியான வழிகாட்டு முறையை பின்பற்றி இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.